உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் அந்த கஷ்டத்துக்கெல்லாம் பாய் பாய் சொல்லிடுங்க. ஏன்னு சொல்றீங்களா? இந்த கோயிலுக்கு நீங்க ஒரு முறை வந்தாலே போதுங்க. நீங்க எந்த கஷ்டமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பண கஷ்டமா தீந்துடும். கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வீட்டுல சண்டை, அதாவது உங்க நிம்மதி இல்லை, எந்த பிரச்சனை இருந்தாலுமே கண்டிப்பா தீந்துருங்க. ஏன்னா எல்லா பக்தர்களும் அவங்க மனசார இந்த கோயில் வந்து என்னென்ன பலன் அடைஞ்சாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமா சொல்லியிருப்பாங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணி தான் நான் அந்த ராஜகுபேரர் கோயிலுக்கு போயிருந்தேன். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, எப்படி போனோம் எல்லாமே டீட்டெயிலாக சொல்றேன். வாங்க வீடியோ போகலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க Tamilan7617. இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோனே நான் சொல்லுவேன். ஏன்னு சொல்றீங்கன்னா, முக்கியமா நம்ம வாழ்க்கையில நிறைய பேருக்கு நிறைய விதமான கஷ்டங்கள், அதாவது சில பேருக்கு வந்து காசு, சரியான காசு இருக்காது, அவங்க சந்தோஷமா இருக்க. சில பேருக்கு சந்தோஷம் இருந்தும் அவங்க அதை அனுபவிக்க முடியாது. இந்த இதுக்கு எல்லாமே ஒரு தீர்வு தான் இந்த RajaKuberarKovil. அதாவது காஞ்சிபுரத்துல இருக்குங்க. இந்த கோயிலுக்கு நீங்க ஒரு முறை சென்று வந்தாலே போதுங்க, உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம் இருந்தாலுமே தீர்ந்துடுங்க. இதை வந்து நீங்க வந்து எப்படி எடுத்துக்கினாலும் பரவாயில்ல. அதாவது இந்த கோயிலுக்கு நீங்க ஒரு முறை நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா லைஃப் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்களே, இப்ப என்னதான் கஷ்டத்துல நீங்க போயிட்டு இருந்தாலும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்த மாதிரி இந்த கோயில் அமையும். ஏன்னா என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் உங்களுக்கு இது பண்ணும். நானும் நிறைய வாட்டி வந்து வீடியோஸ் எடுக்கலான்னு நானும் இது பண்ணியிருக்கேன். ஆனால் கண்டிப்பாக அந்த அதோட இது வந்தால் தானே நம்ம வீடியோ எடுக்க முடியும். கண்டிப்பாக அது இன்னைக்கு தான் வந்தது. அதுக்காக தான் நான் உங்களை வந்து வீடியோவில் போட்டு உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். இந்த கோயிலில் வந்து ஒரு பார்க்கவே ஒரு சூப்பராக இருக்குங்க. கோயிலோட அட்மாஸ்பியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். முக்கியமாக அது மட்டும் இல்லாமல் இந்த காஞ்சிபுரத்துல இருந்து ரொம்ப கிட்டங்க, வெள்ளக்கேட்டுன்னுவாங்க தெரியுமா, அந்த இது பக்கத்துல தான். உங்களுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன். அது மட்டுமா இல்லாமல் இந்த வீடியோஸை நீங்கள் பார்க்குறவங்க யாராவது அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிருந்தீங்கன்னா மறக்காம உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோஸை பார்க்குறவங்களும் அதை தெரிஞ்சுப்பாங்க. நாங்கள் வந்து பௌர்ணமி அன்னைக்கு போயிருந்தோம், சரிங்களா. அன்னைக்கு வந்து ஒரு நல்ல விசேஷமான நாள்னு சொல்லி சொன்னாங்க. முக்கியமாக அன்னைக்கு மட்டும் இல்லைங்க, என்னைக்கு நீங்கள் போனாலுமே அந்த கோயில் சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து போனீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துங்க. டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு கொடுத்துருப்பேன். எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்திருக்கும். இந்த பாருங்க, கோயில் கிட்ட வந்துடும். பார்க்க கோபுரம்லாம் பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து யூட்டன் பண்ணி வர மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா நீங்கள் இப்படியே போனீங்கன்னா ஒன் வேவாக இருக்கும். அதனால யூட்டன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம கரெக்ட் வேல போயிடலாம். கண்டிப்பாக இந்த கோயிலோட அந்த பலன்கள் எல்லாமே நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டே வரேன், நீங்களே பாருங்க. அதுல வந்து ஒரு வசனங்க, அது வந்து ஒரு சூப்பரான வரிகள்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. கொடுப்பதற்கு நான் இருக்கிறேன், பெறுவதற்கு நீ இருக்காயா என்று சொல்லி சூப்பரா வந்து ஒரு வசனம் போட்டிருந்தாங்க. எனக்கு வந்து என்னவோ தெரியல, எனக்கு வந்து அந்த குபேரரே வந்து என்கிட்ட பேசின மாதிரி ஒரு ஃபீலிங்கை ஏற்படுத்துச்சு, சரிங்களா. கண்டிப்பா நீங்க இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா, நான் சும்மா வீடியோக்காக சொல்றேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா ஒரு நல்ல வைபு கொடுக்கும். அது மட்டும் இல்லாம கோயிலுக்கு போறதே நம்ம வந்து முக்கியமா நம்ம ஒரு நிம்மதியை தேடி தானே நம்ம போறோம். கண்டிப்பா இந்த கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா அது கிடைக்குங்க. ஏன்னா எனக்கு கிடைச்சதை தான் நான் சொல்றேன் உங்களுக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்லாம அந்த கோயிலுக்கு வரவங்க எல்லாருக்குமே வந்து அன்னதானமும் அவங்க ப்ரொவைட் பண்றாங்க வீட்டுக்கு. அதாவது நீங்க ஈவினிங், நான் போன டைம் வந்து ஈவினிங் நான் போயிருந்தேன். ஈவினிங் வந்து 6 o'clock போட்டேன்.
நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க, நம்ம வீடியோவை
அந்த பூஜைனால எனக்கு 1 hour late ஆயிடுச்சு. அது ரெகுலராக வாட்ச் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனல்ல நிறைய பேர் வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க. அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும். கண்டிப்பா யார் யார் நம்ம சேனல்ல தொடர்ந்து வாட்ச் பண்றீங்களோ, அது மட்டும் இல்லாம நீங்க இந்த கோயிலோட எக்ஸ்பென்ஸ் எதா இருந்தாலுமே கமெண்ட் பண்ணிடுங்க. அதே எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க. வாங்க கோயில் கிட்ட வந்துட்டு பாருங்க, நேம் போர்டு இருக்கு. நீங்க லெஃப்ட்ல நம்ம போனோம்னா அந்த கோயிலுங்க. இந்த கிட்ட வந்துட்டோம். நான் அப்படியே காட்டுற பாருங்களேன், நீங்களே சொல்லுவீங்க செம்மையா இருக்கு பாருங்களேன். அது முக்கியமா உங்களுக்கு வந்து அது இல்லாம உங்களுக்கு வந்து பார்க்கிங் எல்லாமே பெரிய பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம உங்களை வண்டி எப்படி இருக்குமே அதெல்லாமே நீங்க பயப்பட வேணாம். பார்க்கிங் வந்து சூப்பரான பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இதோ பாருங்க, கோயில் கிட்ட வந்துட்டோங்க. முக்கியமா வந்து இந்த கோயில்ல வந்து நீங்க வந்து அர்ச்சனை எல்லாமே நீங்க வெளியே இருந்து வாங்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. கோயில் உள்ளவே விற்கிறாங்க. அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் விற்கிறாங்க. இதோ பாருங்க, கோயிலோட அட்மாஸ்பியரே எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. இதோ பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு இல்ல கோயிலே. முக்கியமா இதுல வந்து நம்ம வீடியோஸ் வந்து உள்ள அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நம்ம வெளியே வரையும் தான் நம்மளால உங்களுக்கு வந்து காட்ட முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள மெசேஜை நான் உங்களுக்கு எப்படியாவது நான் கொடுத்துட்டேன்ல, எனக்கு அதுவே ஹாப்பி தான். உள்ள போய் எடுத்திருந்தா அது இன்னும் ஹாப்பியா இருந்திருக்கும். கண்டிப்பா இந்த RajaKuberarKovil வந்து ஒரு சூப்பரான ஒரு இதுவே. நான் வந்து என்னோட வீடியோ மட்டும் நான் சொல்லலை, சரிங்களா? நீங்க வந்து உள்ள நிறைய பேர் பெர்மிஷன் வாங்கியும் உள்ள போய் வீடியோ எடுத்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வீடியோஸ் எல்லாம் கூட நீங்க போய் பாருங்க. கோயிலோட அட்மாஸ்பியர் உள்ள எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அஸ் எ யூடியூபரா யாருமே மற்ற சேனலை போய் பார்த்து தெரிஞ்சுக்கிங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் சொல்றேன், ஏன்னா எனக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபரோட நீட்ஸ் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதுக்காக தான். இதோ பாருங்களேன், அழகா இருக்குல்ல கோயில், பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா ஒரு நல்ல ஒரு வைப் கொடுக்குதுங்க அந்த கோயில் உள்ள போகும்போது. இந்த கோயில்ல நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கோயில் நீங்க வந்தீங்கன்னா உங்க கஷ்டத்தை மறந்துடுங்க. இந்த கோயில்ல நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா குபேரரே உங்க வீட்டுக்கு வந்து எல்லா கஷ்டத்தையும் தீர்த்த மாதிரி தாங்க அர்த்தம்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க, சரிங்களா? அதுக்காக நீங்க கண்டிப்பா நீங்க ஒரு நாள் நீங்க இந்த கோயிலுக்கு ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு நாள் போயிட்டு வாங்க, கண்டிப்பா சூப்பரா அமையும். நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள் தீர்ந்தாலே நமக்கு இன்பம் தானே. அதுக்காக தான் நான் சொல்றேன். இதோ பாருங்க, நம்ம கிட்ட போயிட்டு உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன். அதாவது வெளியே இருந்தே நான் உங்களுக்கு லைட்டா என்னால எவ்வளவு ஃபோக்கஸ் பண்ண முடியுமோ அதை நான் காட்டுறேன். இதோ பாருங்க, இது வந்து இந்த சித்தர் தான் அவரு ரன் பண்ணிட்டு இருக்காரு கோயிலை. அது மட்டும் இல்லாம இதுல அன்னதானம், முக்கியமா வந்து அன்னதானம் ப்ரொவைட் பண்றாங்க. இது வந்து நமக்கு ஓரளவுக்கு பணம் இருக்கவங்களுக்கு அது அவ்வளவு பெரிய விஷயமா தெரியாது. பணம் இல்லாம கோயிலுக்கு வராங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியா இருக்குங்க. இது பாருங்க, கோயில் உள்ள எப்படி அழகா இருக்கு பாத்தீங்களா. நீங்க வந்து ஒரு 6 o'clock நீங்க வந்தீங்கன்னா அபிஷேகம் முடிஞ்சிடும். நீங்க 6 to 6:30க்குள்ள நீங்க தரிசனம் பார்த்துடலாம். அதாவது நீங்க நான் சொல்றது நார்மல் நாள்ல வந்தா. மற்றபடி அந்த அபிஷேக நாள் அந்த மாதிரி டைம்ல வந்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும். டிலே ஆகும்னா ஒரு 1 hour ஆகும். நான் முடிச்சுட்டு வெளியே வரதுக்கு டைம் 7 o'clock மேலே ஆயிடுச்சு. இதை பாருங்க, ஃபுல்லாக இருட்டிச்சு. உள்ள ஃபர்ஸ்ட் நீங்கள் வரும்போது பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், அந்த அளவுக்கு ரஷ் இருந்திருக்காது. வீட்டுக்கு போகும்போது எவ்வளோ ரஷ்ஷாக இருக்கு பாருங்களேன். முக்கியமாக நான் சொல்லி ஆகணும், இந்த கோயில் வந்து ஒரு நல்ல வைபை தர கோயில், அவ்வளோதாங்க. என்னால் சொல்ல முடிஞ்சது அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த வீடியோஸை வந்து நான் யார் யார் பார்ப்பீங்கன்னு தெரியல. நான் வந்து ஒரு எல்லாருக்கும் இந்த இது அமையணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் அடுத்து தொடர்ந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போடுவோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thank you, bye bye. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள்.